நமது கரட்டுப்பட்டியைச் சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, பல ஆண்டுகள் கழித்து மீண்டும் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். உங்களுக்காக 99லிருந்து 2010 வரைக்கும் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து இங்கே நான் பணியாற்றி கொண்டிருந்தேன். சிலர் செய்த சதியால் உங்களை சந்திக்க முடியாமல் இப்பொழுது மீண்டும் காலம் கழிந்து உங்களுக்காக பணியாற்ற நான் வாய்ப்பை கேட்டு வந்திருக்கின்றேன். நான் 14 ஆண்டுகள் இங்கே இல்லை என்றாலும் நான் கடந்த 15 நாட்களாக ஒவ்வொரு ஊராக்காக செல்கின்ற பொழுது ஒவ்வொரு வீட்டிலும் அவர்கள் வீட்டிலே ஒருவனாக நான் இருக்கிறேன், என்னை யாரும் மறக்கவில்லை என்பது நீங்கள் எல்லாம் ஆர்வத்துடன் சகோதர சகோதரிகள் என்னை பார்க்கும் பொழுது உங்கள் முகத்திலே தெரியும் அந்த மகிழ்ச்சி உண்மையிலேயே எனக்கு பெருமையாக இருக்கின்றது. நமது தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக மீண்டும் நீங்கள் என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். குக்கர் சின்னத்திலே வாக்களித்து, அம்மா குக்கர் சின்னம் மறந்துடாதீங்க, வேற சின்னம் இல்ல. அப்ப நான் நின்ன சின்னம்லாம் இன்னைக்கு துரோகிகள் இருக்கு. அது அம்மாவுடைய சின்னமோ தலைவர் சின்னமோ இல்ல, அது போலிகளோட சின்னம். குக்கர் சின்னம் தான் ஆர்கே நகர்ல அம்மா அவர்கள் தொகுதியில எனக்கு கிடைத்த வெற்றி சின்னம். குக்கர் இல்லாத வீடு இருக்காமா? குக்கர் இல்லாத வீடு இருக்காமா? அது போல உங்க ஒவ்வொருத்தருக்கும் குக்கரை பார்த்த உடனே ttv dhinakaran தான் ஞாபகம் வரணும். நமது ஊர்ல இந்த பகுதியில குக்கர் சின்னம் மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்றது என்ற பெருமையான செய்தியை நீங்கள் எனக்கு தர வேண்டும். ஒரு மனு கொடுத்தாங்க, கோரிக்கை மனு. நமது வைகை அணையில் மீன் பிடிப்போர் அடிப்படை உரிமையை பெறுதல் வேண்டி. ஆமா சொன்னாங்க, நீங்களா அந்த 19 கிராமங்கள் கரட்டுப்பட்டி, கோவில்பட்டி, புரியம்பால்புரம், வைகை அணை, வைகை புதூர், முதலக்கம்பட்டி, இளந்தோப்பு, கீழகாமக்காப்பட்டி, மேலகாமக்காப்பட்டி, ஜல்லிப்பட்டி, சரித்துப்பட்டி, சக்கரப்பட்டி, சாவடிப்பட்டி, கெட்டிக்காரன்பட்டி, சொக்கத்தேவன்பட்டி, குன்னூர் கருப்பத்தேவன்பட்டி, காணாவிளக்கு, முத்தனம்பட்டி ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களது சொந்த நிலங்களை வைகை அணை கட்டுவதற்கு கொடுத்துவிட்டு வெளியேறி வைகை அணையை சுற்றி அருகில் வசித்துக் கொண்டு வைகை அணையில் நீர்மட்டம் 72 அடியாக இருக்கும்போது மீன்களை பிடித்து வாழ்க்கை நடத்தி வருகிறார்கள். ஆனால் தற்சமயம் வைகை அணையில் மீன் பிடிக்கும் உரிமையை ஏலமாக மாற்றி தனிநபருக்கு கொடுத்து விட்டார்கள். அதனால் அதை நம்பி மீன் பிடித்து வாழ்க்கை நடத்தி வந்த 19 கிராம மக்களுக்கு வாழ்வாதாரம் மிகுந்த பாதிப்புக்குள்ளாக்கியுள்ளது. மீன் பிடிக்கும் ஏலத்தை தனிநபருக்கு வழங்கியுள்ளதால் மீன் பிடித்து வாழ்க்கை நடத்தி வந்த மீனவருக்கு, மீன்களை விற்று வந்த வியாபாரிக்கு, மீன் வாங்க வரும் பொதுமக்களுக்கும் பாதிப்பு ஏற்படுகிறது. ஆனால் கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக வைகை அணையில் மீன் பிடிக்கும் உரிமையை அரசு எடுத்து நடத்தி வந்தது. அப்பொழுது பொதுமக்களுக்கோ மீன் பிடிப்பவர்களுக்கோ மீன் விற்பனை செய்வர்களுக்கோ எவ்வித பிரச்சனையும் கிடையாது. அரசு நடத்தி வரும்போது மீன் பிடிப்பவர்களுக்கு பிடிக்கப்படும் மீனில் 50% மீனை மீனாக வழங்கப்பட்டது. ஆனால் தனியார் ஏலம் எடுத்தோ தங்களுக்கு பணமாகத்தான் தருகிறார்கள், அதுவும் மிக குறைவு. எனவே தாங்கள் வைகை அணையில் மீன் பிடிக்கும் தனியார் ஏலத்தை ரத்து செய்து நமது 19 கிராம மக்கள் வாழ்வாதாரத்திற்கு உதவும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். இதை யார் செஞ்சான்னு எனக்கு தெரியும். இப்ப வசமா உங்கள்கிட்ட தேர்தலில் வந்து மாட்டிக்கிட்டாங்க, கரெக்டா இல்லையா? இப்படிதான் கருணாநிதி இந்திரா காந்தி அம்மாவுக்கு பயந்துட்டு சர்க்காரியா கமிஷன் கேஸ் வந்துடக்கூடாதுன்னு கச்சத்தீவை சிலோனுக்கு இலங்கைக்கு தார வார்த்து கொடுத்தாரு. நான் இருக்கா அங்க ராமேஸ்வரம் மக்கள் எல்லாம் மீன் பிடிக்க முடியாம இன்றைக்கு மீனவர்கள் எல்லாம் கைது செய்யப்படுவதும் அதை மத்திய அரசாங்கம் தினம் தினம் சிலோன் அரசாங்கத்திட்ட பேசி அவர்களை எல்லாம் விடுவிப்பதும் கதையா இருக்கு. அது போல அந்த கட்சியை சேர்ந்தவர்ல கருணாநிதி கட்சியில போய் புதுசா சேர்ந்திருக்காருல்ல, தனியாருக்கு ஏலம் கொடுத்தா என்னன்னு தெரியுமில்ல உங்களுக்கு? பார்த்து நம்ம ஊர்ல வைரமுத்து சொல்லுவாரு, கட்டி இருந்த கோவணத்தையும் கட்டிட்டு போயிட்டாங்க, கழட்டிட்டு போயிடுவாங்க. வைரமுத்து எழுதியிருக்காருல்ல, நான் சொல்லல, நம்ம வடுகப்பட்டி வைரமுத்து பட்டு வேட்டிக்காக கனா கண்டு கொண்டிருந்த பொழுது கட்டியிருந்த கோமணமும் களவாடப்பட்டு விட்டது அப்படின்னு எழுதியிருக்காரு. நான் அவருடைய ரசிகை, அதை படிச்சது நான் வந்துச்சு. இவங்கள்ட்ட ஜாக்கிரதையா இருக்கணுமா ஐயா? இவங்க வந்து பெருசா பேசி ஓட்டு கேட்பாங்க, ஏதாவது சொல்லுவாங்க, சொந்தம்பாங்க பந்தம்பாங்க, எதை வேணாலும் சொல்லுவாங்க, ஏமாந்துடாதீங்க.
அவங்க கட்சி ஆட்சியில இருக்கிறப்ப இவ்வளவு பிரச்சனை. 50 ஆண்டு உரிமை உங்களுக்கு. அரசு ஏலம் எடுத்தா அதுல 50% மீனா கொடுத்ததை பார்த்து தனியார் நபருக்கு கொடுக்கப்பட்டு அதை உறுதியாக நீங்கள் வெற்றி பெற செய்ததும் அந்த ஏலதாரர்கிட்ட பேசி அவர் திரும்ப அவரே வாபஸ் வாங்கி செய்யறதுக்கு அனைத்து முயற்சிகளையும் செய்வார். சரியா? இங்க 19 கிராம மக்கள் தங்கள் நிலங்களை வீடுகளெல்லாம் வைகை அணை இன்றைக்கு இத்தனை மாவட்டங்களுக்கு பாசனத்துக்கு உதவுறதுக்கு நிலத்தை கொடுத்தவர்கள் இங்க. உங்களுடைய உரிமை அது. அது 50 ஆண்டு கால உரிமையை அதுவும் யாரு பாருங்க வசமா பிற்பகல், அதாவது பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தானே வரும்பாங்க. வந்து மாட்டிக்கிட்டாங்க தேர்தல்ல. கரெக்டா? 500 1000 கொடுத்து உங்களெல்லாம் விலைக்கு வாங்கிடலான்னு பகல் கனவு கண்டுகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அண்ணாமலை சொன்னார் பாருங்க, அதெல்லாம் கஞ்சா வித்தா சொன்னார். கரெக்டா இல்லையா? போதை மருந்து வித்த காசை கொண்டாந்து உங்கள்கிட்ட கொடுப்பாங்கன்னு சொன்னாரா? நீ தேனியில பேசுறதை கேட்டிருப்பீங்களா பாஜக தலைவர்? அது மாதிரி அவங்க கொடுக்கறதெல்லாம் போதை மருந்து வித்த காசு, அதுல வந்த பணத்தை, ஊழல் பணத்தை, உங்கள்கிட்ட இருந்து சுரண்ட பணத்தை திருப்பி கொடுக்க வருவாங்க. ஒரு 500 ரூபாய் கொடுத்து 5 வருஷம் உங்களை ஏமாத்தலான்னு பார்ப்பாங்க. உங்களுடைய இருப்பவன் நான். ஏற்கனவே நமது தொகுதிக்கு நமது பகுதிக்கு ஒரு மனு கொடுத்திருக்காங்க. 2004ஆம் ஆண்டு எங்களது கிராமமான குரியம்மாள்புரம் கோயில் செலவுக்கு நன்கொடையாக ரூபாய் 20,000 கொடுத்திருக்கிறீர்கள். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அந்த பணத்தை எங்களது கிராம மக்களுக்கு கொடுத்து அப்பணத்தை 24ஆம் ஆண்டு வரை புழக்கத்தில் விட்டு தற்போது பல லட்சமாக பெருக்கி இருக்கிறோம். ஏ அப்பா, பரவாயில்லையே. அந்த 20,000 20 வருஷத்துல இவ்வளவு பணமாகி மாற்றி எங்களது கிராம வளர்ச்சி பயன்படும் விதமாக இருக்க உதவிய உங்களுக்கு ஊர் மக்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிமா, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அந்த பணத்தை செலவு பண்ணிடாம. இதே மாதிரிதான் அன்னைக்கு பொம்மிநாயக்கம்பட்டிக்கு போனேன். அங்க எல்லாம் இஸ்லாமிய சகோதரர்கள். அந்த ஊர் பெரியவர் சொன்னார், நீங்க அப்ப எங்களுக்கு ஸ்கூல் கட்டுறதுக்கு லேண்டு வாங்கணும், நிலம் வாங்கணும்னு உங்கள்கிட்ட கேட்டோம். நீங்க 65,000 ரூபாய் கொடுத்தீங்க அன்னைக்கு, அதோட மதிப்பு 2.5 கோடின்னு சொன்னார். 2.5 கோடின்னு சொன்னார் அவர். இது அம்மாவோட தொகுதி வேற, அதனால நீங்க கேட்டதெல்லாம் நான் பண்ணிருக்கேன். திருப்பி நான் 24ல வருவேன்னு நினைச்சு பண்ணதா அதுல? அதெல்லாம் நினைக்கல. அப்ப நான் என்ன எம்பியா வச்சிருந்தீங்க. அம்மாவுடைய மாவட்டம், அம்மாவுடைய சொந்த தொகுதி, அம்மாவால் அடிக்கடி வர முடியாது. நான் தான் உங்களை அடிக்கடி வந்து சந்திப்பேன். நீங்க கேட்டதை என்னால முடிஞ்சதை செஞ்சிருக்கேன். இன்றைக்கு அதை நீங்கள் ஞாபகப்படுத்தி என்னிடம் சொல்றீங்க. அதான் நான் சொன்ன வந்த உடனே, ஒவ்வொரு வீட்டிலும் நான் 14 வருஷம் இல்லைனாலும் உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் என் நினைவு இருந்திருக்கிறது. அதனாலதான் நான் வந்த உடனே என்கிட்ட இத்தனை அன்பா காமிக்கிறீங்க அப்படிங்கறத நான் சொன்னேன். அதாவது டயலாக் இல்ல, உண்மைங்கிறத இந்த மனு கொடுத்துட்டார். நன்றி, நன்றிங்க, நன்றி, நன்றி, வணக்கம். குக்கர் சின்னம்மா, குக்கர்.
வையுண்ணா வையுண்ணா நோ வையுண்ணா.